வணக்கம், நான் தர்மா. இப்போ எங்கட இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ளக்காடாக காணப்படுது. எல்லா இடங்களிலுமே வந்து vellam வந்து பாதிச்சிருக்கு. இதால் வந்து நாங்கள் வெள்ள நிவாரண பணிகளை வந்து மேற்கொள்ள போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வெள்ள நிவாரண பணிகளுக்காக Denmark இல் இருந்து MGR நற்பணி மன்றம் எங்களுக்கான உதவிகளை வந்து செய்திருக்கு, மக்களுக்கான உதவிகளை வந்து செய்திருக்கு. Denmark இல் இருந்து ஆறுமுகம் விநாயகமூர்த்தி என்பவர் இதற்கான நிதியை வந்து வழங்கியிருக்கிறார். இப்போ நாங்கள் அடுத்த கட்ட நிவாரண பணிகளை வந்து நாங்கள் இப்போ இன்றைக்கு செய்ய போகிறோம். இப்போ முதல் கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் மறவன் புலவு பிரதேசத்தில் வந்து நிவாரண பணிகளை வந்து செய்திருந்த நாங்கள் இப்போ வந்து மூன்றாம் கட்ட நிவாரணப் பணி, முதலாம் கட்டம் ரெண்டாம் கட்டம் மறவன் புலவில் செய்த நாங்கள் இப்போ வந்து மூன்றாம் கட்ட நிவாரணப் பணியாக வந்து இன்றைக்கு வந்து செய்ய போகிறோம். பாருங்க vellam எப்படி நிற்கிதுண்டு. வெள்ள நிவாரண பணிகளுக்காக போய் கொண்டிருக்கிறோம்.
vellam இடுப்பழக ஐயா, வீட்டுக்குள்ள தண்ணி சாப்பிடக்கூடிய வழி இல்லாமல்.
ஆ ஆ அப்போ வீட்டுக்குள்ளே எடுப்பளவுன்னுண்டதோ?
ஓ வந்து பாருங்க, பாசியெல்லாம் கூட்டி வெளியில் விட்டுருக்குறேன்.
ஆ ஆ ஆ சரி, பார்ப்போம் இருக்கா வீட்டு.
என்ன வீடே கழுவே இல்லை, சும்மா எல்லாம் சுழட்டி சுழட்டி விட்டுருக்கு.
ஆ ஆ ஆ ஆ
அதான் மருந்து பண்ணி வந்து வச்சு போய் கழுவுறதுக்கு தண்ணி அதில் இல்லாது அங்கே போகணும்.
ஆ
சோ
ஆ ஆ எவ்வளோத்துக்கு இங்கே வந்து காட்டுங்க.
இங்கே இந்த சுவர் இருக்குல்ல, இங்கே ஃபுல்லாக அரை ஃபுல்லாக நீங்கள் வீடு எடுத்து வச்சுக்கோங்க பாருங்க.
ஓ ஓ ஆ சரி, அது இல்லை பாட்டிங்களா.
இங்கே பாருங்க, இங்கே என்ன இந்த கட்டிலுக்கு இந்த இதோட நின்றுது.
ஆ இதோட நின்றாதே. ஆ
ஓ அங்கே குசுனியை பாருங்க, அரை எல்லாம் வீடு எல்லாம் இங்கே எல்லாம் அங்கே அப்படியே தெரியுது.
ஆ ஆ ஆ ஓ ஆ
இங்கே பாருங்க, உங்களுக்கு அங்கே குசுனியை பாருங்க, அங்கே தங்க வேலை.
அப்போ எங்கே இருந்த நீங்கள்? நீங்கள் இடம்பெயர்ந்து வேறு இடத்தான் இருந்த நீங்கள்?
ஓ இந்த இதான் இங்கே வந்தேன்
ஆ ஆ ஆ அப்போ இந்த பிள்ளை யாரும் அது உங்களோட பேத்தி என்ன?
பேத்தி.
நீங்களாம் வளர்க்குறீங்களா?
ஓ தாய் இல்லை, தாய் பிறந்தோடனே சுற்றிட்டு அந்த இருக்கா இந்த இருக்குதா நேசரி இதான் தாய், இந்த இருக்கு ஐயா, எங்கே இருக்கு ஐயா?
என்ன படிக்கிறாவ, என்ன செய்கிறாவ? அவ என்ன செய்கிறா அந்த பிள்ளை? சரி போகிறேன் நீங்களே. ஆ ஆ ஆ சரி சரி.
தாய்
ஆ ஆ ஆ ம் ம் ஆ யாராவது பார்த்துட்டு உங்களுக்கு உதவி.
இப்போ மாசி என்ன சரியான கஷ்டத்தில் இருக்கு.
டொய்லெட்டும் இல்லையா உங்களுக்கு?
இல்லை அங்கே குசுனியை பாருங்க, இருக்காத இங்கே பாருங்க, இந்த இருக்காத பாருங்க, இங்கே பாருங்க எவ்வளோ தண்ணி குசுனிக்கே இப்போ செடியெல்லாம் கா தட்டு தட்டுன்னு தட்டிஞ்சு தேத்தண்ணி வச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
சமைக்கவே இல்லை.
ஆ
அவையண்ட விட்டே இருந்தேன் சாப்பாடு தங்க வேலை விட்டு.
ஆ சரி சரி. ஆ
இங்கே தொட்டி தண்ணியெல்லாம் இன்னும் போகல தண்ணி அங்கே பாருங்க.
Okay okay. ஓ
கோழியெல்லாம் போயிடுச்சு, கோழி கூட்டுக்கு போய் பாருங்க, எல்லா கோழியும் போயிடுச்சு.
கோழி செத்தாதே? எத்
ஐம்பது கோழி கிட்ட வச்சு முதல்ல வந்தது ஆடெல்லாம்.
ஆ முதலையும் வந்தது இங்கே வந்தா முதல்ல?
ஓ ஓ வீட்டுக்கு இதால் வந்துட்டு பிச்சா கொத்தினேன்.
ஆ ஆ சரி சரி. ஆ ஆ ஆ ம் நிரந்தர வீடும் இல்லை என்ன, தற்காலிக வீடு தான் இருக்கிறீங்க?
எனக்கு தற்காலிக சும்மா அத்திவாரம் போடல, சும்மா கல் போட்டு பாட்டில் வச்சு சும்மா தற்போதைய காணி பண்ணி தானே கட்டினேன்.
ஆ
எல்லாம் ஒழுகுது, இது முழுக்க ஒழுகுது.
ஆ சரியா.
எனக்கு ஒரு டொய்லெட்டு இந்த குசினி உங்களுக்கு செய்து தந்தீங்கன்னா எனக்கு பெரிய புண்ணியம், பெரிய புண்ணியம்.
பாப்போம் முறை குசினியை காட்டுங்க. ஆ என்ன செய்யணும் குசினிக்கு?
இங்கே இந்த குசினியை கட்டி தந்தாலே இப்படி நீட்டாக தூண் போட்டுட்டு ஒரு அரைச்சி ஒரு அரைச்சி வேறு வச்சு கட்டி தந்தாலே எனக்கு பெரிய புண்ணியம் ஐயா.
யாராவது கட்டி த உதவி செய்தால் பார்ப்போம்.
புள்ளையோடு ஒரு தேத்தண்ணி வச்சு குடிக்கக்கூடிய வழி இல்லையே எனக்கு.
ஆ ஆ எவ்வளோ சில முடியும் கட்டுறேன்டா?
ஒரு தாரங்கள் வண்டி ஒரு ஒன்றரை கிட்ட முடியும்.
இது வந்து பாருங்க, இந்த பொதி வந்து இது அடிச்சிருக்கு. MGR நற்பணி சங்கம், MGR நற்பணி சங்கம் Denmark இல் இருந்து உதவி செய்ய சொல்லி இங்கே விநாயகமூர்த்தி என்பவர் அனுப்பியிருக்கிறார்.
தந்ததே பெரிய நன்றி.
பெரிய நன்றி. என்ன இந்த நேரத்தில் கிடைக்கிறது பெரிய விஷயம். ஆ ஆ ஆ ஆ
உண்மை சொன்னால் நம்ப மாட்டீங்க. வீட்டை தேத்தனுடைய ஒரு சீனிக்கு வரை அவர்கிட்ட தான் போய் பண்ணியிருந்தேன்.
ம்
இப்போ பிள்ளைய தண்ணி வச்சு கொடுத்துருந்தா இதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி கூட்டி நாங்கள் முழு கஞ்சலும் கொண்டு வந்து இங்கே போட்டு அள்ளி கொண்டு அங்கால காணிக்க போட்டுருக்கேன்.
ஆ ஆ
மண்ணு
ஆ பிள்ளைக்கு என்ன பேர்?
சொல்லுங்க சொல்லுங்க,
கதைப்பாவே.
சந்தோஷினி.
அங்கே பார்த்து சொல்லுங்க, மாமா பார்த்து சொல்லுங்க.
சந்தோஷம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. என்ன பேர் அம்மா?
சந்தோஷினி.
சந்தோஷினியா? என்ன செய்கிறீங்க? படிக்கிறீங்களோ?
நேசரி போகிறோன்னு சொல்லுங்க.
நேசரிக்கு போகிறோம்.
நெசரி போகிற நீங்களே? ம் இங்கே பார்த்து சொல்லுங்க.
அங்கே மாமா பார்த்து சொல்லுங்க. ம்
ம் ம் ம்
அந்த இஞ்சால வெளிச்சம் இல்லை, இது அவ்வளோ பாம்பு.
ம்
நேற்று நான் கண்டங்கருவலையும் அடிச்சேன்.
நேற்று வந்தது பாம்பு இங்கே. ஆ மழைக்கு
இந்த இப்போ இதுக்குள்ள அந்த அந்த கஞ்சலை பொறுக்கொண்டு போனால் அங்கால போகுது தண்ணிக்குள்ள.
வெள்ளத்துக்கு தேடி வர பார்க்கு. ம் சரியம்மா, நன்றி. ஓகே, பார்ப்போம்.
எனக்கு எனக்கு இந்த உதவி ஒன்று செய்து தந்தீங்கன்னா ஐயா பெரிய புண்ணியம்.
ம் சரி சரி, பார்ப்போம்மா. ம் இதை பார்ப்போம். இது இதுலேயும் வாசல்லாம் கிடக்கு. ம் கடும் வெள்ளம் தான் இருக்கு. என்ன உள்ளுக்கெல்லாம் வந்தது? ஆ அடுத்து கொடுங்க அவர்கிட்ட. ம் Denmark வந்து MGR நெட் பண்ணி மன்றம் வண்டி இருக்குது. அப்போதால கொஞ்சம் பேர் கஷ்டப்பட்டாலும் உதவி செய்ய.
ஆ ரைட் ரைட். இருக்குது இங்கே குடியானத்தில் இருக்குது, வடமராட்சியில் இருக்குது.
எது
MGR பொதுப்பணி மன்றம் வடமராட்சின்றதுக்கு போயிருக்கேன்.
வடமராஜிலேயும் இருக்குது. என்ன MGR ரசிகர் நீங்களா? ஆ ஆ அப்போ MGR பாட்டு பாடுவீங்களோ?
வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும், இப்படை தோற்கின் முப்படை வெல்லும், வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும்.
வீடு இருக்குது தானே?
ஓ ஓ ஓ
ஓலை ஓலை அது என்ன நீங்கள் தான் மேய்கிற நீங்களோ?
ஓ ஆக்களை ஆக்களை பிடிக்கும்.
ஆக்களை பிடிச்சி மேய்கிறது என்ன? அந்த Denmark இல் இருக்கிற MGR நற்பணி மன்றத்தால் ஒரு பொதி ஒன்று கொடுக்கணும். அதை வந்து ஆறுமுகம் விநாயகமூர்த்தி என்றதை தந்திருக்கிறேன். பாருங்க, இதை போட்டு இருக்கு. ஓ ஓ
இது இது ஆயிரத்தி தான் காட்சி,
இது ஆயிரத்தி ரூபான்.
ஆயிரத்தி தான் படம் பிளாக். இது இதே தொட்டத்தோட வர பார்க்கலையே நீங்கள்.
ஆ ஆ ஆ ஆயிரத்தி ரூபான் பார்த்துருப்பேன், மறந்துவான்.
நூறு நாள் வழி அந்தாண்ட படங்கள் அத்தனை.
குடும்பங்களே.
ஆ நான் பார்த்தேன்.
ம் ம்
மற்றது நூறு நாள் வழி விழா சித்திரம் அந்த படம்.
ம்
ஐயோ, மூன்று மாதம் ஓடினா பாருங்க ஒரு படம் யாழ்ப்பாணம்.
ம் ம். இதம்மா இந்த MGR நற்பணி மன்றத்தால் உங்களுக்கு ஒரு பொதி ஒன்று தெரியணும். Denmark இலேருந்து உதவி செய்ய சொன்னதால இந்த பொதி உங்களை தாரம்மா. சரிதானே? ம் ஓகே. உங்களோட குடும்ப நிலவரத்தை சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
பெற்று நானும் மகளும் தானே.
நீங்களும் மகளும் தான். ஆ,
இங்கே
இயலாத இயலாத பிள்ளை என்ன? இல்லை வெள்ளங்கள் இங்கே வந்ததோ?
இந்த இவ்வளோ மட்டும் இல்லை கடவுள்.
எவ்வளோ மட்டும் நின்றது?
இந்த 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 படி மட்டும் இல்லை.
ஆ ஆ ஆ
அந்த ஆறு தோறுங்க சொல்ல வாங்க இல்லை.
ஆ ஆ ஆ
தம்பி தான் போய் கேட்டு காய்ச்சல் என்ன இந்த பத்து தான் கிடந்தேன்.
ஆ நாங்கள் நேற்று வந்து பார்த்து நாங்களும் இங்கே ஒருத்தர் காண இல்லை.
மருந்து போட்டு மருந்து வாங்க.
ஓ மருந்து வாங்க போட்டீங்களே.
ஆ
ஆ ஆ ஆ ம். இப்போ உங்களுக்கு ஒரு பொதிக்கு ஒன்று தடுங்க கொடுக்கு.
ஆ
Denmark இல் இருந்து எம்சிஆர் நற்பணி மன்றத்தால் வந்து ஒரு பொதி ஒன்று தந்திருக்கிறேன்.
சரி சரி கடவுள், இது புண்ணியமா.
இதில் பாருங்கள் போட்டிருக்கிறேன். எம்சிஆர் எம்சிஆர் நலன்புரி சங்கம், எம்சிஆர் நலன்புரி சங்கத்தால் உங்களுக்கு வந்து இதை தந்திருக்கிறேன்.
ஆ சரியா சரி கடவுள், சரி ஐயா, சந்தோஷம்.
சரிதானே? Denmark இல் இருந்து எம்சிஆர் நலன்புரி சங்கத்தால் வந்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி தந்திருக்கிறேன். இப்படி கஷ்டப்பட்டாங்களே குடும்பம் உண்டு. ஆ, அது என்ன அதான் அதால் பெருக்கிஞ்சால வருமோ தண்ணி?
ஓ, இஞ்சால வருந்தானே உங்க உந்தலாத்து நிற்கும்.
ஆ, இங்கே இதுக்கே வந்ததே வீட்டை வெள்ளங்களுக்கு நிவாரணங்கள் எதுவும் கிடைச்சதோ?
சி
ஒரு தரம் தெரியல. ஆ, நாங்கள் ஒரு பார்சல் ஒன்று தர போகிறோம் உங்களுக்கு. அப்போ அதுக்காக தான் வந்து நாங்கள் இது Denmark இல் இருந்து எம்சிஆர் நலன்புரி சங்கத்தால் ஒரு பார்சலை கொடுக்க சொன்னவ.
ஆ ஆ ஆ
எடுங்க நான் கொடுத்து. ம், எப்படி குடும்ப நிலைமைகள் எப்படி போகுது?
நான் தான் உழைச்சி பார்க்குறேன்.
எத்தனை பேர் உங்களோட வீட்டை இப்போ இருக்கு?
நானும் பிள்ளையும் பொடியனும்.
என்ன ஒரு மகன் இருக்கு, அவர் என்ன செய்கிறார்?
பேரன் பேரன் போன்ற வாங்கோ.
ஆ ஆ ஆ ஆ இவ தான் மகளே.
ஓ
ஆ
ஒரு சின்ன பிள்ளை, ஒரு பிள்ளை இருக்கு.
ஓ அவன் அங்கே நான் மறந்து போனான், உங்கள் விட்டுட்டு போனான்.
ஆ
இங்கே விட பயந்தானே இங்கே கிணத்தடி குளம்.
ஆ இவ உங்களோட மகளே.
ஓ
இது வந்து இங்கே பாருங்க, இதில் அடிச்சிருக்கு எம்சிஆர் நலன்புரி சங்கத்திலிருந்து Denmark இல் இருந்து ஆறுமுகம் விநாயகமூர்த்தி என்றவர் கொடுக்க சொல்லி தந்திருக்கிறார்.
ம் ஆ ஆ நன்றி அவருக்கு.
சரி சார்.
இப்படி உதவி செய்கிறபடியால் அவருக்கு நன்றி.
இல்லை
வேலையை போகிறதானே வேலை ஆண்டு இருந்தால் என்னண்டு பார்ப்பேன் நான்.
ஆ, என்ன வேலை செய்கிறீங்க?
வயல் புல் புழுக்கும்.
வயலில் போகிற நீங்களா வேலை?
ஓ, வெங்காயம் வைக்க போகிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ எங்கே எந்த இடத்துக்கு போகிற நீங்கள் வேலை?
உங்கள் மந்திரான் வழியில் செய்கிறேன், மீசாலையில் செய்கிறேன்.
மீசாலில் செய்கிறேங்க. ம் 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 சரி. உங்களோட அவர் இறந்துட்டார்.
ஆ
ஆ சரி சரி. அவர் எங்களோட நல்ல மாதிரி தானே.
ஆ
ம் என்னண்டு என்ன தெரியுமே?
ஓ தெரிக்கும்.
இது வந்து Denmark இல் இருந்து எம்சிஆர் நற்பணி மன்றம். சரிங்க. உங்களை வளமையாக தாரதானே அப்போ அந்த ஞாபகத்தில் வந்த நாள் அந்த அந்தையில் இருந்த நீங்கள்.
ஓ இப்போ நான் இங்கே வந்திருக்கிறேன்.
ஆ, இப்போ அங்கே தனியாக தானே என்ன?
ஆ சரி, போட்டு வரேன்.
ம் ம் சரி சரி ஓகே. வந்து உங்களுக்கு Denmark இலேருந்து MGR நலன்புரி சங்கத்தால் வந்து இந்த ப உணவு பொதி வந்து உங்களை தெரியணும்.
ஆ
எப்படி உங்கள் குடும்ப விவரங்களை சொல்லுங்க. எப்படி குடும்ப நிலைமைகள் எப்படி இருக்குது?
ஓ என்ன செய்ய, நான் இப்படியே கூலி வேலையை தானே போகிறோம். நானுங்க வெறும் இல்லை.
கூலி கூலி வேலை செய்கிற நீங்கள்?
ஓ கூலி வேலை வளாவுகள் கூட்டி தள்ளி தானுங்க. இந்த சீவி என் பிள்ளைகளுக்கு படிப்பு செலவு என்ன, வீட்டு செலவெல்லாம் நான் தான்.
ஆ
மகன் அவர் அவர் இருந்துட்டு போவார். மற்றபடி அவனுக்கும் ஒரே வருத்தம் வீசிங்கிருக்கு.
ஆ எத்தனை பிள்ளைகள்?
ஆ மூன்று பிள்ளைகள், ரெண்டு ட்வின்ஸ், ரெட்டை பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைகள்.
ஆ ஆ
ஓ ரெண்டு பேரும் ஒரு வகுப்பு தான். நான் வாரமுறை போயார்.
ஆ ஆ ஆ
அப்போ அவ டியூஷனுக்கு போனாங்க, நான் கூட்ட போனாங்க. என்ன கஷ்டம் தானுங்க. இப்படி எதுங்களை தந்தா தானுங்கள வாழ்க்கை.
ஆ ஆ வெள்ளம் வீட்டை வந்ததோ?
ஓ vellam வந்து பின்னுக்கு நிற்கிருங்க. என்ன குளம் நந்தி வர குளம் வந்து நிற்கிது.
ஆ
அதான் அலுவலகம் இப்போ நம்ம மாவட்டம் வேலையை போகிறேன். நான் சும்மா போய் இருந்துட்டு வார மழை என்ன செய்யலாதானே.
ஆ என்ன வேலையை போகிற நீங்கள்?
இப்படியே கூட்டி அள்ளுறான் மழை.
கூட்டி அள்ளுற வேலை.
ஓ கூட்டி அள்ளுறானுங்க. மற்றும்படி அவன் மாதம் என்ன பத்தாயிரம் தாண்டாரு.
எவ்வளோ சம்பளம் தெரியும்?
அது என்னங்க டியூஷன் காசு ஐயாயிரம்.
ஆ ஆ
மற்றும்படி அந்த ஐயாயிரத்தை கொண்டு தானே எங்கள் வீட்டுக்குள்ள நலம்புரி வருது.
ம் ம் ம்
அது ரெண்டாயிரத்தி ஐநூறு. அது அதை கொண்டு தானுங்க ஒரு மாதிரி ஆக்குறோம். வேறு என்ன செய்கிற?
ம் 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 சரி, ஓகே, நன்றி.
சரி சரி.
ம் வீட்டை vellam எல்லாம் வந்ததோ? வந்தாலும் திருப்பி திருப்பி இனி வர போகுது என்ன? ஆ ம் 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 சரியா. எது?
அந்த கம்பி வாங்கி கொண்டு அங்கே இருந்தாங்கன்னா அதுக்கு கொண்டே தான் வேலை வெந்த என்னுடைய தண்ணி எல்லாம் vellam போட்டு
ஆ ஆ சரி, நடாங்க உங்களோட வீட்டு இருக்கா பாட்டுட்டு.
வாங்க வேலை வெந்தே
ம் ஆ ஆ
கோழியும் செத்து போச்சு.
ரேடியோ பாடுது.
குளிராணியா
ம் இது எவ்வளோத்துக்கு vellam வந்துன்ற காட்டுங்க. எவ்வளோத்துக்கு vellam நின்றது?
இந்த இந்த இது முத்த முழுக்க கணக்க நின்று இன்றைக்கு நின்று தட்டிட்டு இதுக்குள்ள இது உயர்த்தி காட்டி முதல் போதுண்டு போட்டுது.
ஆ அப்படியே போடுது என்ன?
ஓ இந்த சூட்டு
ம்
இந்த இதுக்குள்ள போனானே அப்போ.
ஆ நான் முதல் வந்து பார்த்தேனா தானே.
ஓ இந்த இப்படியே போய் சாமான்கள் எல்லாம் அள்ளி கொட்டின அரிசியம்மா எல்லாம் இந்த எடுக்கிறதுல வந்துட்டாங்க.
ஆ இந்த அம்மாண்ட வீடு முதல்ல வந்து பார்த்தேனா. ஆ ஆ
அது இங்க இந்த நிறைய காலெல்லாம் குஞ்சு போய்.
ஆ ஆ ஓ இது வந்து Denmark இல் இருந்து
ஓ
MGR நலன்புரி சங்கத்தால்
ஓ
விநாயகமூர்த்தி என்றவர் வந்து கொடுக்க சொல்லி அனுப்பியிருந்தவர்.
ஆ
அப்போ நாங்கள் கஷ்டப்பட்டாங்களோ பார்த்து கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஓ எங்களுக்கு இப்போ கஷ்டம்.
இந்த இதில் அடிச்சிருக்கு பாருங்க, MGR நலன்புரி சங்கம் உண்டு.
ஓ ஓ இதில் கிடக்கு.
சரிதானே?
ஓ MGR முந்தைய எல்லாரும் அப்பா இருக்கு.
எம்ஜிஆரை தெரியுமே? ஆ ஆ
இப்போ டிவியில் சும்மா சின்ன ரேடியோ தான்.
ஆ அப்போ அவற்றை நினைவை வந்து செய்திருக்கிறேன் அந்த MGR நினைவை.
இப்போ எங்க இது கஷ்டம்தான்.
ம்.
இந்த
அம்மாவுக்கு வந்து டொய்லெட்டும் வந்து இல்லையே என்ன?
இஞ்சி.
டொய்லெட் ஒன்று உங்களுக்கு தேவை என்ன? இப்போ குழி இல்லை, குழி எங்கடா குழி?
ஓ, புளி அங்கால வெட்டுவான்.
குழி என்ன கட்டே இல்லை.
இல்லை, ஒன்றும் கட்டையில. அப்போ தண்ணி இல்லை, தண்ணி தெரியும்.
ஆ சரி, இதான் கிணறு என்ன? இது என்ன பால் நிறமாக கிடக்காம்மா?
அது புறா vellam போய் பூசையில் தண்ணி கூடாது, தண்ணிக்கு திரிகிறது.
ம்.
கோயில் வழியாக அங்கே எடுக்கிறோம்.
ஆ என்ன வெள்ளை கலராக கிடக்கு என்ன தண்ணி?
ஏழை சமைக்க குடிக்க எல்லாத்துக்கும் இது ஏழுமே. நானும் காலையில் அம்மா இப்படி படுக்க எண்பது வயது கொண்டாந்து படுக்கிற பாடாது.
ஆ ஆ ஆ ஆ
மூன்று பேருமே இருக்கிற மேலே
ஆ ஆ ஆ ஆ. உங்களுக்கு என்ன பேர்?
ஜீவகலா.
ஜீவகலா. ம் ம் சரி.
நான் அந்த இங்கே இந்தப்போ
யாராவது டொய்லெட் கட்டுறதுக்கு உதவி செய்யணுமெண்டா இந்த அம்மாவுக்கு செய்யுங்கோ.
அம்மாக்கும் தாத்திக்கு சாப்பாடு இல்லை, மா இல்லை அள்ளி கொட்டினதானே.
ஓ.
மனசு தானே அந்த ஆட்டோ கடனை வேண்டி கொடுத்தது ஒரு சோறு.
ஆ இப்போ அரிசிக்குமே என்ன முந்நூறுரூவாய்க்கு வந்துட்டுது.
நாங்கள் ஓ நாங்கள் சும்மா சேர்த்து நீங்கள் பிடிச்சிட்டு படுத்தது தானே. நாங்கள் செய்ய சரி சாப்பாடு கஷ்டம்.
சாப்பாட்டுக்கும் கஷ்டமாக இருக்கே.
அம்மா சாப்பாடு கொடுக்கலாம் கஷ்டம்.
ஆ
பத்து வயது உங்கள் பெருசாக பத்து வயது கூட அதில் பெருசாக வடிவ அப்பா கல்யாணம் நல்லா இருந்தேன் நாங்கள்.
ம் ஆ ஆ ஆ
ஓ வீடியோ இல்லாமல் இருந்தப்போ நல்ல நிலப்பாவு அங்கே வீட்டை தான் தாலி கட்டினேன். இவர் யாழ்ப்பாணம் நிலப்பாவாடை விரித்து தான் நடந்து கோயிலில் நின்று யாழ்ப்பாணம் பேசி செய்தது.
ம் ஆ ஆ ஆ
உள்ள நகை என்ன என்ன இப்போ தோடு கூட இல்லை.
அதான் இப்போ கஷ்டப்பட்டு போனீங்க.
பெரிய கஷ்டம் வருத்தம்.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கு கிட்னி வருத்தம் இருந்தால் ஐயாயிரம் தான்.
ஓ ஓ ஓ ம் ம்
ஆமாம், கிட்னி வருத்தம் எனக்கு சுகர்.
ஆ ஆ ஆ
இந்த பாடம் கோட்டியார் விரலை வெட்டது இல்லாட்டி சாகாட்டு. அம்மா விட்டுட்டு போவாயில்ல என்ன கவனிக்க இருக்கிறோம்.
ம்
அம்மா சொல்லுக்கு வாங்க.
ம்
அதுவும் அந்த அதை வேண்டி அந்த பத்து குஞ்சு அதில் ரெண்டப்போ அந்த ரெண்டு குளிர் சேர்த்துச்சு.
ம் ஓ ம் ஆ ஆ ஆ
காசு வேண்டாம், காசு இல்லை எனக்கு போடுறது தேங்காய்
முட்டை கோழி
இல்லை உப்பு தான் இன்னும் விட இல்லை.
என்ன முட்டை இல்லையா? இது என்ன வாழ்வாதாரம் வேறு சந்தவையே?
அது பத்து குஞ்சு சந்தைக்கு மற்ற கூட அம்மாவுக்கு சொன்னேன் நான், இந்த கிட்னி காசில் ஐயாயிரம் ஐயாயிரமா கடனை வேண்டிட்டு நான் கொடுத்து இருபதாயிரம் கழிச்சிட்டேன்.
பத்து கொஞ்சம். ஆ இது Denmark இல் இருந்து MGR நலன் பிரிச்ச சங்கம் வந்து அவையால் வந்து தந்திருக்கிறேன்.
தோட்ட வேலையா?
தோட்ட வேலைக்கு தான் போகிறேன் நீங்கள்.
ஓ, தோட்ட வேலை மிளகாய் கண்டு கிண்ட களைப்புள்ளி எடுக்க.
ம் இது இந்த Denmark இல் இருந்து MGR நலன் பிரிச்ச சங்கத்தால் உங்களுக்கு தந்திருக்கிறேன். இது Denmark இல் இருந்து MGR நலன் பிரிச்ச சங்கம் வந்து அவையால் வந்து தந்திருக்கிறேன். MGR நற்பணி மன்றத்தால். சரிதான், அந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு கொடுக்க சொல்லி. சரிதான். ம் ஆ
அவர் தனியாக எடுத்தாக்கா.
காவிரி எடுத்தா காணும் என்ன?
ம் ம் ம்
ஐயா கூப்பிட்டா கேட்குமோ? எப்படி இருக்கிறீங்க? ஆ
பதில கதை எம்பளங்க.
ஏதோ சொல்கிறாரு ஒன்றும் அதில் அந்த நேரம் போல வேலையாள் செய்தவர் என்ன?
ஓ, ஒன்றும் அதுதான்.
பார்த்தீங்கன்னா தெரியும், மழை விட்டாலும் வந்து vellam வந்து இன்னுமே வந்து வத்தே இல்லை. இப்போ வந்து பல இடங்களில் வந்து vellam தேங்கி வெள்ளக்காடாக தான் வந்து காட்சி அளித்து கொண்டிருக்கு.